பிஸ்மில்லா அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
யார் இந்த சோஃபியா குரைஷி? இன்னைக்கு பாகிஸ்தான் மேல இவ்வளவு பெரிய தாக்குதல் நடத்தி ஒரு சிங்க பெண்ணா ஒரு இஸ்லாமிய பெண் அங்க நின்று இருக்கிறாங்களே, யார் இந்த சோஃபியா குரைஷி அப்படிங்கறதான் இன்னைக்கு சர்வதேச ஊடகங்களை விவாதிக்கக்கூடிய ஒரு செய்தியா மாறி இருக்குது. இப்போ இது சம்பந்தமான முழுமையான விவரங்கள், இன்னும் பாகிஸ்தான்ல எந்த அளவுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கு, குறிப்பா தீவிரவாதிகளுக்கு மத்தியில எந்த அளவுக்கு ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி முழுமையான விவரங்கள் தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் சுஹைப் நம்மளோட இருக்காங்க. ஜி அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
எப்படி இருக்கீங்க ஜி?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க ஜி?
நல்லா இருக்கு ஜி, அல்ஹம்துலில்லாஹ். ஜி, இப்போ இந்த Operation Sindoor இந்த தாக்குதல் நடந்ததுல இருந்து இந்த தாக்குதலை பத்தி பரபரப்பா பேசப்பட்ட அதே நேரத்துல யார் இந்த சோஃபியா குரேஷி அப்படின்னு சொல்லி இந்திய இந்த ராணுவ வீரர் அவங்கள பத்தி பெரிய அளவுல பேசப்படுது. யார் இந்த சோஃபியா குரேஷி, அவங்களுடைய பின்புலம் என்ன ஜி?
ஆக்சுவலா இங்க வந்து ஒரு குஜராத்ல இருந்து வந்திருக்காங்க. குஜராத் கேடர் இவங்க. ஆக்சுவலா 18 இயர்ஸ் எல்லாம் வந்து ராணுவத்துல சேர்ந்திருக்காங்க. By clearing SSB exams. Now வந்து லெப்டினன்ட் கர்னலா இருக்காங்க. இந்த சிந்தூர் ஆபரேஷனுக்கு போஸ்ட் பிரசன்டேஷன் செய்தி தொடர்பாளராக வந்து இது கொடுத்துருக்காங்க, இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. என்னென்ன நடந்துச்சு இந்த சிந்தூர் ஃபங்க்ஷன்ஸ்ல, எங்கெங்கெல்லாம் தாக்குதல் பண்ணியிருக்கோம், எத்தனை தீவிரவாதிகள்லாம் சுட்டு வீழ்த்தியிருக்கோம், எங்கெங்கெல்லாம் மிசைல்ஸ் லான்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ஃபுல் டீடைல்ஸ் வந்து அந்த சிந்தூர் ஆபரேஷன்ஸை பத்தி இவங்க வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க. இவங்க மட்டும் இந்தியன் ஆர்மில சர்வ் பண்ணல, இவங்க கிரேட் கிராண்ட் ஃபாதர், அதாவது இவங்க தாத்தாவோட அப்பா, அவங்கல இருந்து இந்தியன் ஆர்மில அப்படியே தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க தாத்தா, அவங்க குடும்பமே பாரம்பரியமா ஃபோர்த் ஜெனரேஷன் இவங்க நாலாவது தலைமுறையா இந்தியன் ஆர்மில வந்து சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க நாட்டுக்காக.
குடும்பமே. ஓ
ஸோ அவங்க கிரேட் கிராண்ட் ஃபாதர்ல இருந்து, அவங்க தாத்தால இருந்து இந்தியன் பிரிட்டிஷ் காலத்துல இருந்து இருந்துட்டு இருக்காங்க இந்தியன் ஆர்மில. அவங்க தாத்தா வந்து லெப்டினன்ட் கர்னலா இருந்திருக்காரு, அவங்க அப்பாவும் ஆர்மில இருந்திருக்காரு. இவங்க திருமணம் முடிச்சதும் வந்து ஆர்மி சம்பந்தப்பட்ட கேடர்ல இருக்க ஒரு ஆபீசர் தான் திருமணம் முடிச்சிருக்காங்க. ரொம்ப யங் ஏஜ்லயே இவங்க வந்து ஆர்மில செலக்ட் ஆகி 18 இயர்ஸ்ல போயிருக்காங்க. ஸோ அதனாலதான் இந்த சின்ன வயசுலயே வந்து அவ்வளவு பெரிய பொசிஷன் அட்டைன் பண்ணி இந்த சிந்தூர் ஆபரேஷனை லீட் பண்ணி ஹெட் பண்ணி போற அளவுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு கிடைச்சிருக்கு.
இல்ல, அவங்களுடைய தந்தை, இவங்களுடைய தந்தை வந்து ஒரு இஸ்லாமிய அறிஞர், அவங்க ஒரு ஆலிம் அப்படிங்கிறாங்களே.
ஆமாமா, அவங்க தந்தை வந்து ஒரு இஸ்லாமிய மார்க் அறிஞர் தான். அவங்க ஆலிம் பிளஸ் வார்ஃபீல்டு லெப்டினன்ட். ஸோ அவங்க அப்பா வந்து இந்தியன் ஆர்மியில சர்வ் பண்ணியிருக்காரு.
ஓ
அவங்க அப்பா ஆலிம் பிளஸ் ஆலிம் கூட.
சரி, இந்த அளவுக்கு இஸ்லாமியரோட பங்களிப்பு இந்த கரண்ட்லி இப்ப இந்த வார வரைக்கும் இஸ்லாமியரோட பங்களிப்பு இருக்கும்போது இஸ்லாமியர்கள் என்ன செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துட்டு இருக்குது, அதை எப்படி பாக்குறீங்க ஜி?
வழக்கம் போல பிஜேபி என்ன சொல்லுவாங்க, நம்ம தேச துரோகின்னு சொல்லுவாங்க இல்லையா?
சோ அந்த மாதிரி இப்ப தேச துரோகிங்க பேர்லாம் நான் படிக்கிறேன், நீங்க கேளுங்க. அவங்க தேச துரோகியா இல்லையான்னு மக்கள் முடிவு செஞ்சுக்கிட்டோம். அதுல ஃபர்ஸ்ட் ஒரு 7-8 பேர் நான் மென்ஷன் பண்றேன், மக்கள் மத்ததெல்லாம் முடிவு பண்ணிப்பாங்க. ஃபர்ஸ்ட் பேர் கம்பெனியோட குவார்டர் ஹெட் மாஸ்டர் இருந்தவர் Abdul Hamid, Paramvir Chakra award, Indo Pakistan வார்ல 1965ல hero of the வார்னு பேர் வாங்கினவர். அடுத்து லெப்டினன்ட் ஜெனரல் ஜமீருத்தீன் முகமது உஸ்மான், இவர் வந்து lion of Nowshera 1947 Indo Pakistan வார்ல லயன் ஆஃப் நௌஷிரான்ற அவார்டு வாங்கியிருக்காரு இந்தியன் ஆர்மில இருந்து. மேஜர் முகமது அலி சாஹிப், அப்புறம் கார்னல் இப்ப சோஃபியா குரேஷி, இப்ப இவங்க. அடுத்து நௌஷாத் அலி, இவங்க வந்து கார்கில் வார்ல 99ல இந்தியாக்காக உயிர் தியாகம் செஞ்சிருக்காரு இந்தியன் ஆர்மி மூலமா. கேப்டன் இர்ஷாத் ஹக், இவங்க வந்து முஸ்லீம் உமன் ஆர்மி டாக்டரா இருந்து பல மெடிக்கல் கேம்ப்ஸை பல வார் ஃபீல்ட்ல நடத்தி பல உயிரை, இந்தியன் ஆர்மி உயிரை, சோல்ஜர்ஸ் உயிரெல்லாம் காப்பாத்திருக்காங்க இவங்க. மேற்கொண்டு பாத்தீங்கன்னா Mohammad Feroz Khan participated in multi counter attacks, அதாவது பல பார்டர்ல, லைன் பார்டர்ல எல்லாம் பல பார்டர்ல பல வார் நடந்து அந்த வார்ல கடைசியா பங்கேற்கும் போது உயிர் தியாகமும் செஞ்சிருக்காரு. இப்ப இவங்க எல்லாம் என்ன சொல்லுவீங்க? இப்ப பிஜேபி எல்லாம் இவங்கள சங்கின்னு சொல்ல போறாங்களா, இல்ல தேச துரோகின்னு சொல்ல போறாங்களா, என்னன்னு சொல்ல போறாங்க? இப்ப இத்தனை பேர், நான் வாசிச்சது கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான், இன்னும் ஏகப்பட்ட பேர் இந்தியன் ஆர்மில முஸ்லிம்ஸோட கான்ட்ரிபியூஷன் நிறைய இருக்கு. இதெல்லாம் மேஜர் கான்ட்ரிபியூஷன். இவங்கெல்லாம் வந்து கேலண்ட்ரி அவார்டு ரெக்கமெண்ட் லிஸ்ட்ல இருக்காங்க, ஆல்ரெடி வாங்கியும் இருக்கிறாங்க. ஸோ இந்தியன் ஆர்மில பாத்தீங்கன்னா முஸ்லிம்ஸோட பங்கு பேரளவு இருக்கு. 1947ல முத கொண்டு இப்போ வரைக்கும். இந்த இண்டோ பாகிஸ்தான் வார் 1999ல ஸ்டார்ட் ஆனதும் சரி, அதுலயும் கார்கில் வார்ல பல உயிர்கள் தியாகம் செஞ்சது முஸ்லீம்கள் தான். இப்ப இந்த இண்டோ பாகிஸ்தான் வார்லயும் 2025லயும் ஒரு ஆபரேஷன் லீட் பண்ணது ஒரு முஸ்லீம் உமன் தான்.
சரிங்க ஜி, அதே மாதிரி இந்த போரை பொறுத்த வரைக்கும் இதுல பெண்களை தலைமைப்படுத்தி நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல். இப்ப இந்த தாக்குதலால பாகிஸ்தானுக்கு என்ன மாதிரியான ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு? குறிப்பா இது தீவிரவாதிகள் மேலதான் எங்களுடைய தாக்குதல் அப்படின்னு சொல்லி இந்திய அரசு சொல்லியிருக்கிறாங்க. தீவிரவாதிகளுக்கு என்ன பாதிப்பு சந்திச்சிருக்கிறாங்க?
மொத்தமா இந்த Operation Sindoor வந்து ஒரு 25 மினிட்ஸ் நடத்திருக்காங்க. இன்னைக்கு காலையில 25 மினிட்ஸ் நடத்திருக்காங்க. முக்கியமான இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 9 இடத்தை டார்கெட் பண்ணி நம்ம ரஃபேல் விமானம் மூலமா, நம்ம அந்த ஏர்ஃபோர்ஸ் மூலமா நம்ம தாக்குதல் நடத்தியிருக்கோம். முஹாபராத், குல்புர், சாக் அமீர், முர்த்ததி, கோட்லி, பிம்பர், சியால்கோட், இந்த மாதிரின்னு ஒரு 9 இடம். மொத்தமே இந்த 9 இடமுமே எல்லாமே டெரரிஸ்ட் பதுங்கி இருக்க இடம் தான். அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா இதுல வந்து 10க்கு மேற்பட்ட ஒரு தீவிரவாதிங்க இறந்திருக்காங்க. ஒரே குடும்பத்தை சார்ந்த தீவிரவாதிங்க. மசூத் அசார்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து இந்த ஜிஹாதே ஜெய்ஷி முகமதோட லீடர். அவர் அந்த லீடரை சார்ந்த ஒரு 10 குடும்ப மெம்பர்கள்லாம் இறந்திருக்காங்க. மேற்கொண்டு பாத்தீங்கன்னா இந்த Pahalgam TerrorAttack இப்ப நடந்துச்சு இல்லையா, அதோட ஹெட், அதை பிளான் பண்ண ஹெட் ஷேக் சஜீத் குல், அவர் வந்து கொல்லப்பட்டிருக்காரு இந்த இதுல. அவர் தான் பாத்தீங்கன்னா head of the resistance front, TRFன்னு சொல்லுவாங்க. இது அவங்க தான் பண்றாங்கன்னு நம்ம இந்தியா கிளைம் பண்ணுது. அவங்க இல்லைன்னு மறுக்கிறாங்க. ஆனா அவங்க தான் பண்ணாங்க. அதோட ஹெட்டை வந்து இந்தியா வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. பிளஸ் வந்து அந்த தீவிரவாத பயிற்சி முகாம்களை நடத்திட்டு வருவாங்க இல்லையா, அதை வந்து பர்டிகுலரா பிளான் பண்ணி மிசைல் மூலியமா அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 70 to 80 terrorist வந்து இதுல வந்து இறந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இந்தியா வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து செய்தி வெளியிட்டிருக்கு. மேற்கொண்டு பாத்தீங்கன்னா இந்த தாக்குதல் மூலியமா பாகிஸ்தானோட எக்கனாமிக்ஸ் வந்து கம்ப்ளீட்டா பாதிக்கும். ஏன்னா அவங்க கிட்ட தாக்கு பிடிக்கிற அளவுக்கு எக்கனாமிக் லைன் அப் கிடையாது. ஜிடிபில மைனஸ்ல போய்கிட்டு இருக்கு பின்னோக்கி. ஸோ அவங்க வந்து ரிட்டாலியேட் பண்றதுக்குலாம் சான்ஸ் மிக மிக குறைவு. அப்படி ரிட்டாலியேட் பண்ணா இந்தியா கண்டிப்பா திருப்பி அடிக்கும். நம்மளும் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. ஏன்னா நம்ம தாய்நாட்டுல 26 பேர் நம்ம உயிரை பறி கொடுத்துருக்கோம். அப்படி பறி கொடுத்துட்டு இருக்கும்போது எதிரி நாடு யாரா இருந்தாலும் சரி, எந்த மதமா இருந்தாலும் சரி, நம்ம திருப்பி பதில் கொடுக்கணும். அந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்கோம் ஆல்ரெடி கார்கில் வரலாம். ஸோ அதுக்கப்புறம் இது இப்ப இது ரொம்ப முக்கியமான ஒரு ஆப்ரேஷனா கருதப்படுது. இந்த ஆப்ரேஷன்ல முக்காவாசி ஒரு 70 to 80 militants or terrorist வந்து கில் ஆயிருக்காங்க, இறந்துருக்காங்க.
சரி, இது இப்போ பாகிஸ்தான் அரசு சார்புல இருந்து சொல்றது என்னன்னா, தாக்குதல் நடத்தினாங்க சரிதான், ஆனா இந்தியாவுடைய விமானங்கள் நாங்க தாக்குதல் நடத்திருக்கோம், ஒரு ரஃபேல் உட்பட 5 விமானங்கள் தாக்குதல் நடத்திருக்கோம்னு சொல்லி பாகிஸ்தான் கிளைம் பண்றாங்க. பல சர்வதேச ஊடகங்களும் இந்த செய்தியை பதிவு செய்யறாங்க. அந்த செய்தி உண்மைதானா?
இல்ல, அந்த செய்தி நானும் பார்த்தேன். அந்த செய்தியை வந்து இந்திய மீடியா கண்ட்ரோல் என்ன சொல்றாங்கன்னா, அந்த போட்டோஸ் எடுத்து பார்த்து அனலைஸ் பண்ணிட்டு இதெல்லாம் வந்து பழைய ஏர்கிராப்டோட வீடியோஸ், பழைய ஏர்கிராப்டோட போட்டோஸ், ஸோ எங்களது எதுவும் இவங்க வந்து சுட்டு வீழ்த்தல, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இப்ப இருக்கிற போட்டோஸ் தான் ரிலீஸ் பண்ணிருக்கணும். இதை அனலைஸ் பண்ணி பார்த்ததுல இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் ஏதோ போட்டோஸ் எல்லாம் எடுத்து பழைய போட்டோஸ்ல எடுத்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு ரெஃபலை வந்து நீங்க வீழ்த்துறதுன்னா சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. Rafale is the most expensive இந்த மிலிட்ரி டிஃபென்ஸ், இந்த டிஃபென்ஸ் மிலிட்ரியில. ஸோ அவ்வளோ ஈஸியா நீங்க வந்து அதை வீழ்த்திட முடியாது. இந்தியா வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டா தான் இருக்கு. அவங்க சொல்ற கூற்றுப்படி இந்தியா கவர்மெண்ட் என்ன ப்ரெஸ் ரிலீஸ் பண்றாங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. நாங்க என்னென்ன பிளான் பண்ணோமோ 25 மினிட்ஸ்க்குள்ள அந்த 9 ஸ்பாட்டையும் அட்டாக் பண்ணிட்டு return back to the Indian border. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா 8 ஸ்பாட் வந்து பார்டர் ஸ்பாட்ஸ். அதுல நான் நடுவுல ஒரு பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் ஒரு ஸ்பாட் இருக்கு. அது வந்து இந்தியால இருந்து 250 கிலோமீட்டர்ஸ் உள்ள இருக்கு. ஸோ இந்தியா பார்டர்ல இருந்து 250 கிலோமீட்டர்ஸ் உள்ள போய் தான் தாக்கிட்டு வந்திருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் தாக்கி இருந்தாலும் ஒரு ஃபிளைட் மிஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. ரஃபேலுங்கிறது பெரிய ஒரு ஃபிளைட் ஜெட். அது அப்படி மிஸ் ஆகிறதுக்குலாம் சான்ஸே கிடையாது. ஸோ ரிட்டர்ன் பேக் இந்தியாவுக்கு வந்துருச்சு. ஸோ அவங்க சொல்றது ஃபால்ஸ் கிளைம். இந்தியா தரப்புல இருந்து எதுவும் அவங்க சுட்டு வீழ்த்தல. இதுதான் நிதர்சனமான உண்மை.
சரி ஜி, இப்போ இந்த போருடைய விஷயங்கள் பரபரப்பா போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல நடிகர் பவன் கல்யாண், ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர், அவரு ஒரு கருத்து சொல்றாரு. இந்தியா வந்து இஸ்ரேல் மாதிரி பதிலடி கொடுக்கணும், இஸ்ரேல் எப்படி ஒரு அந்த போரை கையாளுறாங்களோ அந்த மாதிரி ஒரு கையாளுதல் இந்தியா கையில இருக்கணும்னு சொல்லி பவன் கல்யாண் சொல்றாரு. இந்த கருத்தை எப்படி ஜி பாக்குறீங்க?
அதான் இதெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்றது, அறிவு இல்லாதவங்க கூட இப்படி பேச மாட்டாங்க. ஏன் இஸ்ரேல்லையும் பாலஸ்தீனத்தில் நடந்துட்டு இருக்க விஷயமே தனி, அது இனப்படுகொலை. ஒரு மதத்து மேல கம்ப்ளீட்டா ட்ரவெஞ்சஸ் வெஞ்சஸ் வச்சுக்கிட்டு கம்ப்ளீட்டா கொலை, ஃபுல் கொலை பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை லட்சம் மக்கள் டெய்லி அங்க இறந்துகிட்டு இருக்காங்க, எவ்வளவு அணுகுண்டு தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து இதோட கம்பேர் பண்றதே ஒரு பெரிய முட்டாள்தனம். ஒரு மலையோட ஒரு மடுவை கம்பேர் பண்றது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமோ அந்த மாதிரி இந்த விஷயத்தையும் இந்த விஷயத்தையும் கம்பேர் பண்றது பெரிய முட்டாள்தனம். இவங்க கிட்ட இருந்து வேற என்ன எதிர்பார்ப்பீங்க நீங்க? வேற எதையும் உங்ககிட்ட இருந்து அறிவுபூர்வமா நீங்க எதுவும் எதிர்பார்க்க மாட்டீங்க. சங்கிங்க மூளை கிட்ட இருந்து வேற எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. அறிவுபூர்வமா ஏதாவது பேசுங்கன்னா யாரும் எதுவும் பேசவும் மாட்டாங்க, அதை பத்தி சொல்லவும் மாட்டாங்க. அங்க நடந்துட்டு இருக்க இனப்படுகொலை, ஒரு இனத்துக்கும் இன்னொரு இனத்துக்கும் நடந்துட்டு இருக்க ஒரு ஃபைட். இங்க என்னன்னா டெரரிஸ்டுக்கும் நமக்கும் நடந்துட்டு இருக்க ஃபைட் இது வேற, அது வேற. இங்க எந்த இனப்படுகொலையும் நடக்கல, இங்க எந்த மதத்தின் அடிப்படையில சண்டை நடக்கல. ஆனா அங்க நடந்துகிட்டு இருக்கிறது கம்ப்ளீட்டாவுமே ஒரு மத அடிப்படையிலான சண்டை, ஒரு இன படுகொலைக்கான சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அது இதையும் வந்து எந்த விதத்திலுமே அவங்க கம்பேரே பண்ணக்கூடாது, அது பண்ணவும் முடியாது. அப்படி பண்றவங்க வந்து அவங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையான்றது நமக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. இன்னும் எவ்வளவு கிளியரா எவ்வளவு டெப்தா சொல்லணும்னு நமக்கு தெரியல.
இப்போ பாஜக சேர்ந்த நிறைய பேருடைய இன்னைக்கு ட்விட்டர் பேஜ் எல்லாம் பார்த்தோம்னா இது நம்மளோட நாட்டுடைய ஒரு தாக்குதலா, நாட்டின் சார்பு நம்ம நிக்கிறது பார்க்காம இப்போவும் அவங்க மோடி புகழ் பாடக்கூடிய இடத்துல ஆஹா ஓட் ஃபார் மோடிஜி அப்படிங்கிற லெவல்ல போறாங்களே, அதை எப்படி ஜி பாக்குறீங்க?
இது மோடி மட்டும் இல்ல, இந்த இடத்துல மோடி இதை செய்யாம இருந்தா மோடி எல்லாம் வச்சு செஞ்சிருப்பீங்க. ஏன்னா அவன் வந்து 26 பேரை உள்ள வந்து ஒரு டெரரிஸ்ட் கேங் வந்து அட்டாக் பண்ணிட்டு போயிருக்கு. யாரா இருந்தாலும் நீங்க ஜென்ரல் வச்சு பாருங்க. இப்ப உங்க வீட்டுக்குள்ள வந்து உங்க வீட்டு சம்பந்தப்பட்ட 2 பேரை நாங்க வந்து கொலை பண்றோம்னா நீ நம்ம சும்மா இருப்போமா? அது யாரா இருந்தா என்ன, எந்த மதத்தை சேர்ந்தவங்களா என்ன, எந்த நாட்டை சேர்ந்தவங்களா என்ன, என் வீடு எனக்கு முக்கியம். அதே மாதிரிதான் இதுவும் ஒரு நாட்டின் பிரதமரா அவர் செய்ய வேண்டிய கடமை இது, அதை அவர் செஞ்சிருக்காரு. இதை எக்ஸாக்டேட் பண்ணி சொல்ற அளவுக்கு வேற ஒண்ணுமே கிடையாது. இதுல வந்து அப்படியே மிகைப்படுத்தி சொல்றதுக்கு வேற ஒண்ணுமே இல்லை. இதை செய்யலைன்னா அவர் பிரதமரா இருக்கிறதுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும். இதையும் செய்யலைன்னா, அவர் இதை செஞ்சதுனால இவங்க புகழ் பாடிட்டு இருக்காங்க. அந்த புகழ் பாடுறதுக்கு இதுல ஒண்ணுமே கிடையாது. அவரோட கடமையை அவர் செஞ்சிருக்காரு, அவ்வளவுதான். அந்த கடமையை இன்னும் ஒரு 10-15 நாள் டிலேவா பண்ணியிருக்காரு. இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா பண்ணியிருந்தா நாங்களாம் சந்தோஷப்பட்டிருப்போம்.
சரிங்க ஜி, இந்த ஒரு குறுகிய நேரத்துல இது சம்பந்த சரிங்க ஜி, இந்த ஒரு குறுகிய நேரத்துல இந்த வார் சம்பந்தமான பல தரவுகளையும் இப்போ அங்க கள நிலவரங்களையும் ரொம்ப அருமையா தெளிவுபடுத்துனீங்க. நிகழ்ச்சியில கலந்துறது ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக 26க்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது Tamil நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.